தலக்கணம் பிடிச்சவனா தலை நடையில அடிச்சிட வேண்டிதான்.
தலையை அறுத்துற வேண்டியதுதான்.
ஆமா, கொஞ்சம் மகனுக்காக விட்டு கொடுப்போமா?
ஆமா, மகளைக்கா பிள்ளைக்காக விட்டு கொடுக்கலாம் அல்லவா?
எவ்வளவு கோபக்கார பிள்ளையா இருந்தாலும், எவ்வளவு அவன் கோபக்காரனா இருந்தாலும், நம்ம ஒரு தாய்க்கு வந்து அவன் பிள்ளைதானே என்று அம்மையானவள் என்ன செய்தா தெரியுமா?
ஆமா, இருந்துட்டாலும் பிள்ளை தானே என்ன செய்கிறார்?
அஷ்டகாளியாக அமர்ந்து கொண்டிருக்கிறாரே,
அமர்ந்து கொண்டு இருக்கிறாளே.
இந்த காளியுடைய பிறவி அப்படித்தான்.
பிறவி அப்படிதான்.
ஆமா, இந்த தாய் முத்தாரம்மா குழந்தை மாறி வாரா.
அஷ்டகாளி. சின்னஞ்சிறு பிள்ளை மாறி வருகிறார்.
பகவான் கிட்ட கேட்டா, சிவபெருமானே, உம்மோடு நான் தில்லையிலே ஆடி
என்ன கேட்க? ஆண்டவா, தில்லையிலே நடனம் ஆடி
தில்லை காளியாக ஒரு பிறவியாக நான் எடுத்திருக்கேன்.
தில்ல காளியாக பிறவியாக எடுத்திருக்க.
மையானத்திலேயும் மையான காளியாக உம்மோடு நான் வந்திருக்கேன்.
மையான காளியாகவும் அவதரித்திருக்க.
நீங்களும் நானும் சிவ தாண்டவம் ஆடி
தாண்டவாடி
சிவ ஜெய் காளியாக நான் வந்திருக்கேன்.
ஜெய காளியாகவும் வந்திருக்க.
உத்தரகாளியாகவும் நான் தான் வந்திருக்கேன்.
உத்தர காளியாகவும் வந்திருக்க.
ஆனா உத்தரபூமி மையானத்திலே
நடனாடனம் அல்லவா?
நான் உத்தரகாளியா உத்தர தாண்டவம் ஆடி இருக்கேன்.
உத்தர தாண்டவம் ஆடி இருக்க.
எல்லாமே இந்த பார்வதி முத்தாரம்மனுடைய அவதாரம் தானே.
அவதாரம் தானே. ஆமா, என் தாயி, என் அம்மா காளி,
அம்மா என்ன என்ன அவதாரம் பிறந்திருக்கிறேன், அதனாலே நான் இன்று எப்படி போக போறேன் தெரியுமா?
ஆமா, எப்படி எப்படி போக போகிறது?
பச்சை நல்ல மதல போல பாவையான முத்தாரம்மா, நல்ல மதல போல பாவையான முத்தாரம்மா, என்னங்கீர குழந்தை போல சீறி வார முத்தாரம்மா, குழந்தை போல சீறி வார முத்தாரம்மா, அடங்காத காளி போலே, அடங்காத காளி போலே, ஆறாறு முத்தாரம்மா. மகிடாசுரன் மலையடி வாரத்திலே அழகாக அப்படியே கோட்டையிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கான்.
சரி, கோட்டை போட்டு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்.
அட்டகிரி மலையில
அட்டகிரி மலையில
அஷ்டகிரி, சஷ்டகிரி, அருணகிரி, உதயகிரி, சஷ்டகிரி, சொர்ணகிரி, சொகுசான நீலகிரி,
சொகுசான நீலகிரி,
யமயகிரி மலையோரம் இருக்கிறது மகா மகேந்திரகிரி.
மகா மகேந்திரகிரி.
அந்த மகேந்திரகிரி வருவரத்திலே மச்சரிசை என்கிற ஒரு வனம்.
ஆமா,
அந்த மச்சரி இருசி என்கிற வனத்திலே சூரன் ஆடுகின்றான் மகிடாசுரன்.
மகிடாசுரன்.
ஆமா, இந்த மகிடாசுரன் என்ன செய்வானா, ரொம்ப போரை அடிப்பான்.
ஆமா, சரி.
6 மாசம் தூக்கம் அவனுக்கு, 6 மாசம் முழிப்பு.
6 மாசம் முழிப்பு.
ஆமா, இந்த தூக்க காலம் போயிட்டு முழிப்பு காலம் அவனுக்கு வந்துட்டு.
ஆமா, வந்து விட்டது.
ஆமா, அவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான்.
ஆமா, நல்லா தூங்கி கொண்டு இருக்கிறான்.
அம்மை பார்வதி இடத்துல கேட்டா, முத்தாரம்மா அக்கா,
என்ன கேட்கிறான்?
ஆமா.
இந்த மகிடாசுரனை நான் காளியாக கொல்லப் போவது இல்லை.
மகிடாசுரனை காளியாக கொல்ல போவதில்லை.
முதலிலே அவனை நான் வந்து பரீட்சை வச்சு அவன் ஜெயிக்கிறானா என்று பார்ப்போம்.
ஆமா.
ஒருவனை கொல்ல வேண்டாம் இல்லையா?
கொல்ல வேண்டாம் அல்லவா?
நான் அவனை கொல்வதற்காகத்தான் அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
அது உண்மைதானா இல்லைன்னு சொல்லல.
இல்லைன்னு சொல்லல.
பார்ப்போம், ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம்.
ஆமா.
அவன் ஜெயிக்கிறானா நம்ம ஜெயிக்கிறானான்னு பார்க்கணும் இல்லையா என்று சிவனாருடன் இல்லை காளியாக பிறந்து
கண்டிப்பா பார்க்கணும் அல்லவா காளியாகவே பிறந்து
அந்த சிவனாருடைய கைலாசத்தை விட்டு
கைலாசத்தை விட்டு
அம்மையார என் தாயார பார்வதி அவதாரம் கொண்ட முத்தாரம்மாள் சிறு குழந்தையாகவே வாரான்.
முத்தாரம்மாள் சிறு குழந்தையாகவே வருகிறாள்.
எங்கே வருகிறாள்? இரு குழந்தையாக.
சிறு குழந்தையாகவே எங்கே எங்கே வருகிறார்?
என்ன இரு குழந்தையாக சித்தாடை இடையுடையாக சிறு குழந்தையாக ராமேண பிள்ளை போல வாராளே அம்மையவா இல்லை வேலை வாராளே அம்மையாவே. நல்ல வயது கண்ட அறியார உள்ள போல மகடனோட வாசலே, மகடனோட வாசலிலே வாராளே அம்மையாவே. மகிடாசுரனுடைய வாசலுக்கு வாரா
மகடன் கோட்டை வாசலுக்கு வருகிறார்.
சின்ன பிள்ளையாக.
பச்சை பிள்ளையாக.
அப்ப ஒரு மகிடாசுரன் காவலாளி ஏறிட்டு பார்க்கான்.
காவலாளி எத்தனை லட்சம்? 6 லட்சம் காவலர்.
ஏய், லட்சம் கோடி கணக்கில் இருக்கா.
ஆனா காலை மாலையும் காலையில 6 லட்சம், சாயந்தரம் 6 லட்சம் காவலர்கள் 4 கோட்டையும் சுத்தி பார்ப்பாங்க.
சரி சரி, சுத்தி பார்ப்பாங்க.
ஆமா.
இவன் ஒரு சின்ன பிள்ளை மாறி,
பச்சை பச்சை பிள்ளை மாறி,
பாவாடை கட்டு தெரியாத ஒரு பைங்கிளி மாறி அந்த கோட்டை வாசல்ல வந்து எட்டி பார்க்கான் சிறு குழந்தையாக.
பயங்களி மாறி எட்டி பார்க்கா சின்னஞ்சிறு பிள்ளையாக.
ஏய், நீ யாரு அப்படின்னு கேட்பதற்கு முன்னால் விறுவிறுவிறுன்னு வீட்டுக்குள்ள போயிட்டான், அரமனைக்குள்ள.
யாரடி? விறுவிறு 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 கோட்டைக்குள்ள போயிட்டான்.
கோட்டைக்குள்ள போன அரமனைக்குள்ளே மகிடாசுரன் அழகா தூங்குறான், நித்திரையில இருக்கான்.
ஆமா. நித்திரை பண்ணதான்.
அவன் ஏற்கனவே முகம் எரும மாடு முகம்,
ஓ, எரும மாட்டு முகம்.
நல்ல வடக்கத்தி கிராஜ துரட்டி மாடு மாதிரி இருப்பான்.
நல்ல கறவைக்கு நல்லா இருக்கும்.
கருவூர் எருமை, அவன் கிராசில பிறந்தவன்.
ஆமா. நேரத்துக்கு 10 லிட்டர் கறக்கும்.
ஏய், முகம் மட்டும்தான் மாட்டு முகம், மேடியெல்லாம் அவனுக்கு மனிதனுடைய மேடி.
மாட்டு முகம். மனிதனுடைய மேனி.
ஆமா, எரும மாட்டு முகத்துல இருந்துகிட்டு கொம்ப கொம்ப ஆட்டுதான்.
சிம்மாசனத்துல இருந்துகிட்டு நல்ல தூக்கம்.
அவன் தூங்கிக்கிட்டு இருக்கான். என் தாயான தாயான முத்தார செல்வி,
தாயான முத்தார செல்வி
எப்படி அவனை தட்டினால் அவனை எழுப்பினாள் என் தாய் முத்தாரம்மாள்.
தட்டு முசிப்பு எப்படி கேட்கிறான்?
ஏய் மகனே நல்ல மகனே என்றாள்
ஆமா.
மாகாளி முத்தாரம்மா.
என் தாயே
என் மகனே தல்லை மகனே
ஆமா
எனக்கு வைத்த கண்மணியே.
ஆமா ஆண்டவா.
அடா ஆஹா
ஆ
என் அப்பா மகனே
ஆ மகிடா
சிங்க முகவாகனத்தில் நம்மையான என் தேவியானவள்
ஆமா
எருமை மாட்டு முகத்தோடு இருக்கின்ற மகிழனைக் கண்டு
மகிழ கண்ட
அழகில்லாத பிள்ளை இருந்தாலும்
பிள்ளை இருந்தாலும்
பெற்ற தாய்க்கு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அல்லவா?
காக்கைக்கும் குஞ்சு பெண் குஞ்சு இல்லாமா?
ஆகா நம்ம பிள்ளை அழகா இல்லைனா என்ன?
அழகா இல்லைன்னா என்ன?
அவ தட்டி எழுப்பினால் மகனை மகிடாசுரரே
மகிழா
என் மகனை மகிடனாவ மகிடனாவ. எனக்கு வாய்ந்த கண்மணியே கண்மணியே. மகிடனவர் அப்படி தட்டி எழுப்பிடாம பாத்தியா தாயி குபீர் எந்திரிச்சா.
ஆமா. எழுந்தரித்து
அங்கங்க பாக்க அவ பெரிய ரூம்ல சின்ன பிள்ளை மாதிரிலாம் நிக்கா.
சின்னஞ்சிறு பிள்ளை மாறிலாம் இருக்கிறார்.
என் தாய் அப்படி கால் மாட்டி நின்று கொண்டா சிரிச்சா.
ஏ அப்பா, அப்படியே மகடம் கோட்டையே அலறுது.
யாரடி அவ ஏன் அப்படி கேட்கலாமா அவளை?
யாரடி? ஏடி ஏடின்னு கேட்கலாமா?
அவ சிறு குழந்தையெல்லாம் வந்திருக்கா,
சின்னஞ்சிறு பிள்ளையாளா இருக்கா?
உன்னை என்ன அழகா தட்டி எழுப்பி இருக்கா, கேட்கலாமா?
எழுப்பி இருக்கா? அப்படி ஏடி போட்டு சொல்லலாமா?
என்ன கேட்கிறாய் இந்த மகிடாசுரன்? ஏய் மந்திரே, எவன்டா அவன் காவலுக்கு இருப்ப வழியில?
யாய் அந்த கோட்டைக்குள்ள இவ்வளவு விட்டது யாருடா?
ஏ ஆறு கோட்டை ஆறு கோட்டை வாசலிங் அவரால் நிற்கிறியே, இந்த குழந்தை எப்படி வந்தது இந்த கோட்டைக்குள்ள?
நிக்கீங்களே.
என் கோட்டைக்குள்ள எப்படிடா வந்தது?
இவ யாரு? இவ யாரு?
யாரு?
அவ அதுக்குன்னு சிரிச்சுக்கிட்டு தான் நிக்கா.
பொன் சிரிப்பா சிரிக்க.
மகனே, நான் உன்னை பார்க்க வந்தேன்.
உன்னை கண்டு பேசுறதுக்கு வந்தேன்.
யாரடி நீ?
யாரம்மா?
இந்த கோட்டைக்குள் வருபவள்.
அந்த மகடன் கோட்டைக்குள் வருவது யாரு?
என் பேரை சொன்னா ஈ எறும்பு கூட வராது.
வராது.
காத்தடிகா கோட்டைக்குள்ளே கை குழந்தையா வந்திருக்க.
ஆமா, நீ சின்னஞ்சிறு பிள்ளையாக என் கோட்டைக்குள்ள வந்திருக்க.
ஈ அடுகார கோட்டைக்குள்ள எவன் அனுப்பினான் உன்னை?
யாருடைய உன்னை அனுப்பினா?
அவதூறாக பேசாதே.
பேசாத மகனே.
உன்னை பார்ப்பதற்கு நான் வந்தேன்.
வந்து
வெளியே போய் கோட்டை விட்டு.
பாடி பாடி.
நான் வெளியே போகணுமா?
ஆமா.
ஏ, யார் என்று தெரியாமல் மகடா என்னை வேண்டுகிறாயா?
ஏடு ஏடு என்று பேசுகிறாயா?
அடி என்று கேளாரே. நீ ஒரு அடி என்றால் உன் தேகத்துள்ள எலும்புல் அத்தனை அடியும் படும்.
கேளாதே. ஆமா. அத்தனை எலும்புக்கும் அடிபடும்.
உன்னுடைய பயத்திற்கு பயம், இந்த இளம் பூச்சிக்கு பயப்படக்கூடிய மகன் நானா?
நானா
நான் பயப்பட மாட்டேன். மரியாதையா கோட்டை விட்டு வெளியில போ.
ஒரு நாளும் பயப்பட மாட்டேன். பாடி.
அப்பதான் சிவன் நினைக்கா, ஆண்டவா என்ன சின்ன பிள்ளைன்னு சிறுவான வார்த்தையை பேசிட்டாரே,
அடா. நான் சின்னஞ்சிறு பிள்ளைன்னு பாக்கியா?
என்ன செய்யணும்? ஆண்டவன் ஆகாயத்தில் நின்று கொண்டு அழைக்கிறார் அம்மையை.
அம்மையை எப்படி எப்படி அழைக்கிறாய்?
ஏவாடியம்மா முத்தாரம்மா, தாண்டவே உமையான உமையவளே, ஆதிபராசக்தியாவே, உலக அடக்கியாளே, முத்தாரம்மா ஓடி வாரா, ஆகாயத்தில் நின்றாரே, ஆகாயத்தில் நின்றாரே, ஆண்டவரா தன்னோடே. ஆகாயத்தில் நின்றவுடனே ஆண்டவராக சாட்சாத் சிவபெருமான்
சாச்சாதி சிவபெருமானோ
அந்த நெல்லை வனத்திலே வந்து சிவனோடு கட்டி பிடித்து உமையவள் முத்தார செல்வி
ஆதாயான முத்தார செல்வி அம்மா
இரண்டு பேர் உத்தர தாண்டவாடினார்கள்.
உத்தரதாண்டமாடினார்கள்.
உத்தர தாண்டவமோ ஆடும்போது ஒரு காடியாக ஆடும்போது சிவனோடு நடனமாடி உத்தரதாண்டவம் ஆடினது நான் உத்திரகாளி.
உத்தரகாளி.
தில்லையிலே உன்னை விரவுகினாய் தில்லை காளி.
தில்லை காளி.
தில்லை மாகாளி.
தில்லை மாகாளி.
அதர்மத்தை அடக்க பிறந்தவள் நீ.
அடக்க பிறந்தவன் நீ தில்லை காளி.
நீ அஷகாளி, அஷகாளி, மையான காளி, கருங்காளி, செங்காளி, நீலவர்ண காளி.
அட்டகாளி, மையான காளி, கருங்காளி, செங்காளி, நீலவரண காளி.
நீதான் மகடனை கொல்லணும்.
நீதாமா போய் சங்காரம் பண்ணணும்.
உன்னை அவன் புள்ளே பச்சை புள்ளே குழந்தைன்னு நினைச்சாங்கல்ல, இப்போ போ.
என்னிடாமல்ல இப்ப போ.
அவன் என்ன செய்தான்னு பாப்போம்.
ஆமா, அவன் என்ன பேசாமனு பாரு.
பாப்பவன் அவன் நெஞ்ச கீறு.
நெஞ்ச கீறு. ஆமா சார்.
அக்கால எங்கையான 8 பேர் அப்படியே வாரா.
அப்படியே அக்கா தங்க 8 பேரும் மகடம் கோட்டைக்கு வாரா.
மகிடாசுரன் கோட்டையில 4 கோட்டை வாசல்.
ஓ, 4 கோட்டை வாசல்.
தானே திறக்கும் தானே அடைக்கும்.
தானே திறக்கும் தானே அடைக்கும், தானே திறக்கும் தானே அடைக்கும்.
எத்தனை தடவை தானே திறந்து தானே அடக்கி?
திறந்து அடைக்கணும்ல.
அடைச்சாதான் திறக்குமே.
அதான் தானே திறக்கும் தானே அடைக்கும், தானே திறக்கும் தானே அடைக்கும்.
அது எத்தனை தடவை?
2 திருப்பு.
சரி சரி.
ஆமா.
ஆறாறு அம்மையாக வெட்டறிந்த ஆயாரவள் அந்த மகிடாசுரன் கோட்டைக்குள்ளே
தாயானவள் மகுடம் கோட்டைக்குள்ள
வடக்கு கோட்டை வாசல்ல, அதாவது முத்தாரம்மாள் இந்த முப்புடாரி அடிச்சா கூடாரம்.
ஓ 2 பேரும் அடிச்சுட்டா கூடாரம்.
காளியாத்தா நிக்க ஒவ்வொரு அவதாரமா,
ஒவ்வொரு அவதாரமா கோட்டையில 4 கோட்டை வாசல்ல நிக்கா.
ஆமா, கீழக்கோட்டை வாசல்ல துர்க்கை திருவேங்கட செல்வி அடிச்சா கூடாரம்.
சரி. கீழே கோட்டை வாசல்ல துர்க்கை திருவேங்கட செல்வி அடித்தா கூடாரம்.
மேலக்கோட்டை வாசல்ல
மேல கோட்டை வாசல்ல உச்சினி மாகாளி ஏ தாயி
உஜ்ஜினி மாகாளி ஆத்தா வடக்கு வாசல் அடிச்சா கூடாரம்.
வடக்கு வா செல்வி அடித்தா கூடாரம்.
ஆமா, தெற்கு கோட்டை வாசல்ல ஆத்தா இருக்காளே மாறி மாறி, அவ சந்தன மாறி கடமாறி பூமாரி பொன்மாரி அக்னி மாறி கடல் மாறி தீ மாறி தீச்சட்டி மாறி கருமாரி உருமாறி.
தெற்கு கோட்டை வாசல்ல வெடுவெடுத்த மாறி, அனல் மாறி, புன்னைநல்லூர் மாறி.
அது புன்னைநல்லூர் எங்க இருக்கு?
தஞ்சை மாவட்டத்துல இருக்கு.
தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கும்.
என் மாமனார் ஊர் பக்கம்.
மாமனார் ஊரா?
எங்க மாமியாருக்கும் மாமனாருக்கும் தஞ்சை மாவட்டம் தான்.
தஞ்சாவூரா?
ஆமா.
சரி.
தஞ்சை மாவட்டத்து புன்னநல்லூர் மாரியம்மன் கோயில் முன்னால தான் எங்க மாமா பழ வியாபாரம்.
பழைய வியாபாரமா?
ஆமா.
சரி.
எங்க அத்தை வெத்தலைப்பாக்கு வியாபாரம்.
நல்ல நல்ல வியாபாரம் இல்ல?
குழந்தைய தேங்காய் வியாபாரம். நல்ல கடை,
நல்ல கடை. ஒரு ஆளு ஒரு இடத்துக்கு போக வேண்டாம், உங்க கடையிலே வாங்கிக்கலாம்.
எங்க குடும்பத்திலே எல்லாம் இருக்கு.
உங்க குடும்பம் தானே அப்படித்தானே அலையுது ஏற்கனவே.
ஆமா.
தேங்காய் பழத்தை வாங்கி கோயிலுக்குள்ள போகுமா, இப்படி வெளியே வந்துருமா?
இல்ல இல்லக்கா, இங்க பூஜைக்கு போகும், அதுல நல்ல தேங்காய் பூரா அப்படி கூடி வரும்.
அப்ப எப்படி குடி வருது?
பரவாசக்குடி.
எதுக்கு?
வெங்கலப்பிடி செம்புல எங்க வீட்டுல இருக்கு வெங்கலப்பிடி செம்பு, அதுல தீர்த்தத்தை தெளிச்சு வந்துடும்.
அட பாவி, அதை உடைக்க மாட்டீங்க.
ஆமா. அந்த செம்பை யாருக்கா உடைப்பா?
செம்ப இல்ல, தேங்காய.
தேங்காயா? ஓ, அதை ஒரு சில பேரு உடைப்பாங்க, ஒரு சில பேரு அப்படியே வெடலை போடுவாங்க.
சரி.
வெடலை போட விட மாட்டோம், எங்க கோயில்ல செதறி போயிருமுன்னு. ஆமா, அது அப்படியே வாங்கி.
தந்திரத்தை பாத்தீங்கன்னா தேங்காயை செதற விட்டுட்டா பிறக்க முடியாது பாத்தீங்களா?
ஆமா.
மறுபடியும் தேங்காய்க்கு அலையெல்லாம் செய்யணும்.
ஏமா பக்கத்துல எல்லாம் ஆட்கள் இருக்கும், பச்சை குழந்தைகள் இருக்கும்.
சரி
அண்ணா கடகர அண்ணா இவ மாதிரி ஆண்டி பண்டாராங்கன்னு இருப்பாங்க.
சரி.
நெத்தியில போய் பிடிச்சிரும், கண்ணுல பிடிச்சிருந்தா ஒரு கண்ணு அப்படி போயிட்டு அப்படிலாம் போகும்போது
ஓ, அவர் கண் போன காரணமே அதானா?
அம்மா என் வீட்டு
ஒரு படியால பாக்காரு கோஸ்கன் போட்டு.
அவருக்கு கண்ணு போன காரணமே என் குழந்தைய தேங்காய் பார்த்த பார்வை தான்.
அடப்பாவி, அவ தேங்காயை போட்டு எரிஞ்சிட்டாளா கண்ணுல?
ஆமா, தேங்காய் அப்பதான் இறக்குன காய், வெள்ளை ஓடு காய், வெடலம் விழாம போய் செதறி பிடிச்சிட்டு.
சரி. ஐயோ பாவச்சா, நல்ல மனுஷங்களா, அப்ப கண்ணு போயிட்ட.
ஆமா, நீங்க அப்பள கூட பாத்திருப்பீங்களே என் குழந்தையால, பாக்கலையா?
பாக்கல பாக்கல.
அத கடவுளே என்னை தேடி வந்தா அதான காங்களன்னு.
தேடி வந்தாளா?
ஆமா,
அங்க இருந்து இங்க வந்துட்டாளா?
பக்கத்து ஒரு தனங்க வந்திருக்காங்க கன்னியாகுமரிக்கு.
கல்யாணம் கன்னியாகுமரிக்கா?
ஆமா, டூர் போயிருக்காங்க.
சரி, டூர் போயிருக்காங்களா?
ஆமா.
சரி சரி சரி.
சரி.
என் தாயார் அவளுடைய கோடாரத்தை அடித்து குதிரைப்படைகளை கட்டி
கோடாரம் அடித்து குதிரைப்படை கட்டி
மக்களை சூட வைத்து மகடனை எதிர்பார்க்கிறார்.
மகட வருவா வருவா வருவா, எப்படி இருப்பா இருப்பான்னு எதிர்பார்க்க.
அந்த மகடாசுரன் காவலர் அடி என்று கேட்டான் பாரு.
ஆமா.
6 லட்சம் காரோடு ஏறிட்டு பார்த்தான்.
ஓ, ஏறிட்டு பார்த்தா அந்த ராஜகாளி அம்மா.
ராஜகாளி அஷகாளி
ஓ, ராஜகாளி அஷ்டகாளி.
அஷகாளி.
எப்பா பொல்லாதவா.
அட ஏறிட்டு பார்த்தா பாத்தியா, 6 லட்சம் பேர் தலை கிருகிருத்து கீழே விழுந்துட்டான்.
ஆமா. ஏ அப்ப ஏறிட்டு பார்த்ததுலயே 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் 4 லட்சம் இல்ல, 6 லட்சம் காவலர் அப்படியே தலை கிறங்கி கீழே விழுந்திருக்கான்.
அவன் கை வச்சா எத்தனை பேர் சாவான்?
நானும் ஓடிய இருந்து ஒரு அடிதான் போட்டேன். யாரடின்னு ஏறிட்டு பார்த்தா பாரு, குறுக்கு போச்சு.
குறுக்க போயிடுச்சாவா?
அந்த அளவு குறுக்கு போச்சு.
குறுக்கு போச்சு, நடக்க முடியுதா?
ஆமாக்கா, நடக்க முடியுது.
கூட்டத்தெல்லாம் உன்னை கொண்டு போட போறாங்க.
அதுதான் புண்ணியம் இல்லாம இருக்கு. ஆமா, இந்த காலு கை தான் விளங்கவே முடியல.
எது கால்கை வழங்க மாட்டேங்க.
ஆமோ.
நல்லத்தானே இருக்கு பயத்தாங்க போல.
ஆமா, கட்டக்காரருக்கு இருக்க வரப்பு கூட எனக்கு இல்ல.
அடப்பாவி.
அவருக்கு நல்ல வரப்பு இருக்கு.
சரி சரி.
கால் கை.
அவர் நல்லா சாப்பிடுதாரு.
ஆமா.
ஆ.
ஆமா, என்ன செய்ய?
அது சரிதான்.
என் பாவி அதேலாம் பிடிச்சு பிடிச்சு எண்ணெய் போட்டு தேய்ச்சாரு.
அட கடவுளை, காலையா என் தாயாரைய அம்மையார காளியர்கள்
காலை மாலையும். ஆயான காளியர்களோ
ஆகா ஏறிட்டு பார்த்ததிலே அவருடைய 6 லட்சம் காவலரும் தர கிருகிருத்துக்கள் வந்துட்டான்.
கிருகிருத்து அப்படியே விழுந்துட்டான். 6 லட்சம்.
ரெண்டே ரெண்டு பேர் தப்பிட்டானே.
ஓ, ரெண்டே ரெண்டு பேரு என்னை மாதிரி கட்டக்காரற மாதிரி.
ஆ.
ஆமா, சாப்பாடுனா போதும்.
சரி.
மிந்தி முத இலை.
பந்தைக்கு முந்துவான், படைக்கு பிந்துவான்.
ஆமா, இப்போ சண்டேன்னு சொல்லியாச்சுன்னு வையு.
சரி.
அக்கா கட்டக்காரர் எங்க போய் பார்க்கணும் தெரியுமா?
எங்க போய் பார்க்கணும்?
மூத்த மாமியா வீட்டுல போற சேலையை போட்டு மூடி படுத்திருப்பான்.
அட பாவி.
நாளா சண்டேனா போதும்.
சரி.
என் குழந்தையால கூட்டிட்டு திருச்செந்தூர் ஓடிடுவேன்.
ஏங்க அப்பா.
அங்க போய் பழச்சிக்கலாம்னு.
ஆ.
அதனால சாப்பாட்டுக்கு முத இலை.
சரியா போச்சு.
என்ன செய்ய முடியும்? போறதுக்கு எங்களால கெதி இல்லல்ல.
ஆமா.
துப்பாக்கி தூக்கணும், வாள் தூக்கணும், வேல்கம்பு தூக்கணும், கம்பு கருங்காலி கம்பு எடுக்கணும்.
ஆ. சரி. ஆ. சரி.
போறதுக்கு போகணும்ல.
ஆமா.
இங்கதான் போறதுக்கு போக முடியல. ஆளோட ஆளோட நாங்களும் கம்பு தூக்குவோம்.
சரி.
அதுல யாரும் நீ தனியா போற அப்படின்ட்டா போதும். இன்னைக்கு எனக்கு வயிற்று வலி வரலன்றோம்.
அட பாவி.
ஆமா.
வயித்த வலி.
ஆமா, தனி போறதுக்கு நாங்க போக முடியுமாக்கா?
முடியாது.
ஆளோட ஆளோட அவங்கள போகும்போது நாங்களும் இப்படி.
நீலாம் ஏன் வீரமணி வார வழியில?
யார் சொன்னா நான் வீரமணி சொன்னாக்கா வாங்கிட்ட சொல்லியிருப்பேன்.
நீதான சொன்ன இப்போ. ஆ.
ஆமா, ஏன்டா என்னை விட்டா உனக்கு வேற ஆள் இல்ல.
சரி.
உன்னை விட்டா எனக்கு வேற ஆள் இல்ல.
சரி.
இதே மாதிரி வீட்டுக்காரன் பேசுறோம்னா செவிட்டு அடிக்கிட்டு அடிச்சிருந்தான்.
அடடடடடா.
காலக்காரன் பேசுறோம்னா காலை முறிக்கான்.
ஓ, காலைய முறிச்சிட்டானா?
மத்தியானம் மேல யாரி மிதிக்காங்க.
அட பாவி.
மத்தியானம் மிதிச்சான் பாரு.
ஆ.
எப்பா ஒவ்வொரு குத்தும் நங்கு நங்குன்னு.
ஆ. ஆ.
எப்ப மனுஷன் இப்படி குத்தப்படாது.
சரி.
ஆனா நம்ம மல்லு கட்டிக்கிட்டாங்க.
ஆ.
சத்தம் கொடுக்கல.
ஆ, சரி.
ஏன்டா ஆள் வந்துருமுன்னா.
உன்னை கொல்லணும்னு நினைச்சாரு என்ன? ஆ.
ஆமாக்கா, நாம சத்தமே கொடுக்கல.
சரி.
குத்திட்டு போட்டுமுன்னு.
எந்த ஆயாராஷ்டிரகாளி அம்மா
அட்டகாலி எட்டு. ஆமா.
அட்டகாளி 8 பேர்கள் என்ன சொல்லுகிறாள்?
அட்டகாலி எட்டு பேர் என்ன சொல்கிறார்?
ஆண்டவரையாரிகளை கண்டராகப்பட்டு சிவபெருமானே.
சாட்சாதி சிவபெருமானே.
ஏ, ஒரு பாண்டி வீச்சு விளையாடுற, ஒரு பல்லாங்குழி விளையாடுற, ஒரு வட்டு சுந்தரா.
வருந்தி பாண்டி கீச்சுதா, வருந்தி வட்டி சிந்துதா, வருந்தி பல்லாங்குழி விளையாடுதா.
அஷகாடி இருக்காளே அக்காரங்க 2 பேரும்.
அட்டகாலி 8 பேர்களும்.
அக்காரங்க 2 பேரு.
அவதான் மகுடம் எப்ப வருவான் எப்ப வருவான்னு எதிர்பார்த்து இருக்கான்.
ஓ, விழி மேல் விழி வச்சு பார்த்தா
இவன் ரெண்டு பேரும் மகுடம் தூங்கி முழிச்ச மாதிரி படகி ஓடி ஆறான்.
பதறி விழுந்து அடிச்சு ஓடியாரான்.
செத்த மனத்தை மேல விட்டு உள்ள படுத்துக்கிட்டான் பத்தியா?
ஆமா, அதுல தந்திரம் உள்ளவன். நான் பால செத்து
மகுடாசுரன் எப்படி இருக்கிறான்? கல்லோடு பட்டு சாராயம் கல்லந்து அடிச்சு நல்ல போற வெறியில இருக்கான்.
கலந்து அடித்து ராஜ போதை, ஆமா, நானும் ஒரு நாள் ராஜ போதையில இருந்தேன்.
நல்ல கிக்கு.
என் வீட்டம்மா வந்தாங்க. எத்தாமனா
வீட்டுக்காரிய அத்தாமன்னு கூப்பிட்டா அது தப்பாலாம் இருக்கு.
தப்பான வார்த்தை தான். என் மொழிக்கு பயந்து. ஆமா, சரி வாங்க, சரி வாங்க, போரு, சரி வாங்க, வாங்க சிம்மாசனத்துக்கு வாங்க, போரு, சரியா ஆள் வந்துரும் வாங்க, காவலர்லாம் வராங்க, வாங்க அரண்மனைக்கு, போரு,
சரி பயந்து சரி சரி.
அப்பேற்பட்ட மனைவி எனக்கு.
மனைவி எதுக்கு உன்னை கூப்பிடுதா?
எக்கா நான் போத ரொம்ப ஓவர் ஆயிட்டு அரண்மனையில போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான்.
சரி, இல்ல கட்டகம்பால ஒண்ணு போட்டு கொண்டதுக்கு அதுக்கு தான் கூப்பிடுதா?
சரி போரு. ஆமா,
பாவி தாயே காளி, அவ கோயில்ல இருக்கணும், அதை நினைச்சு பாடு.
அதான் நீ தான் கை கால் பலத்தை கொடுக்கணும்.
அவதான் கை கால நல்லதானே கொடுத்திருக்க.
எல்லாம் கொடுத்தவன் அதை கொடுக்க இன்னும் கொடுக்க மாட்டேக்காளே.
எத
பணத்தை கெட்டுக்கிட்டா கொடுக்கணுமே.
இத பாருங்க, உழைச்சி சாப்பிடணும்னு நினை, கெட்டு கட்டா கீழே கிடக்குமான்னு பாக்கான்.
நான் ரோடு ரோடா அலைதான் செய்தான், சைடுலே தான் அழுக்கு பையில கிடக்குமான்னு.
அழுக்கு பையில.
ஆமா, ஒண்ணும் கிடைக்கல.
அழுக்குக்குள்ள இருக்க மாணிக்கம்னு நான் சொல்லி போட்டேன்.
அதுலதான் அலையுதேன், கிடைக்கும் கெட்டு கெட்டா
கிடைக்கும். கெட்டு கெட்டா வேற என்னமும் கிடைச்சிடாம பாத்துக்கோ.
சார்.
என் தாயார காளியம்மாள் வருகின்ற போதே
ராஜகாளி வருகிற போது
என்ன சொல்லுகிறார்? என் அம்மையாரையன் மகிடாசுரன் காவலர்கள்,
மகிடாசூர காவலர்கள் என்ன சொன்னார்கள்?
ஏன் ஊரகமையா ஊரகமையா ஆடி வழியே 6 லட்சம் காவலரை அரை நொடியிலேயே கொன்று விட்டான்.
அரை நொடியிலே கொன்னு தூக்கி தூர போட்டுட்டான்.
அத ரெண்டே ரெண்டு பேர் தப்பி பிழைச்சு உங்ககிட்ட செய்தி சொல்லலான்னு வந்திருக்கோம்.
அரச மன்னா, ஐயா மகடாசுர பூபதி, 6 லட்சம் காவலர்.
என்ன?